எமது கட்சியின் தலைவர் மனோ கணேஷன் அவர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி தேசிய பட்டியலிலே இடம் கொடுக்குமேயானால் நான் அரசியலிருந்து விலக தயார் என்று நான் கூறியது ஐக்கிய தேசிய கட்சிக்கு நான் விடுக்கும் சவாலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏனென்றால் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒருபோதும் எமது தலைவர் மனோ கணேசன் அவர்களுக்கு தேசிய பட்டியலில் இடம் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இன்று இல்லை. மாறாக அந்த சந்தர்ப்பம் இருந்த பொழுது எமக்கு, எமது கட்சிக்கு, எமது தலைவருக்கு ஐக்கிய தேசிய கட்சி மாபெரும் துரோகத்தை அளித்திருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புவதோடு, இன்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. அங்கு தலைமை பதவிக்கு மூன்று நான்கு பேர் போட்டி போடுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து ஐந்து உறுப்பினர்கள் என்னை தொடர்பு கொண்டு அரசாங்கத்துடன் இணைவதற்கான ஏற்பாடுகளை செய்து தருமாறும் கூறியிருக்கிறார்கள். அதிலே ஒரு சிரேஷ்ட ஐக்கிய தேசிய உறுப்பினர் ஒருவரும் இருக்கிறார். ஆகவே இந்த நிலைமையிலே ஐக்கிய தேசிய கட்சியால் ஒருபோதும் எமது தலைவருக்கு தேசிய பட்டியலில் இடம் கொடுக்க முடியாது என்பது மட்டுமல்ல, ஐக்கிய தேசிய கட்சி இன்று பிளவுபட்டு கிடக்கிறது. அதேபோல் அரசாங்கத்துடன் நான் இணைந்து செயல்பட நான் எடுத்திருந்த முடிவிலே எந்த ஒரு மாற்றமும் எதிர்காலத்தில் இருக்காது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அரசாங்கத்துடன் இணைந்து எனக்கு வாக்களித்த எமது மக்களுக்கு சேவை செய்வதற்கான இந்த எனது முடிவில் எந்தவித ஒரு மாற்றமும் இருக்காது. அதை உறுதியுடன் முன்னெடுத்து செல்வேன் என்பதை இந்த இடத்தில் நான் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.